Hello friends, welcome back to my channel. Israel Hamas போர் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா 135 நாள் ஆயிடுச்சுங்க. இன்னும் நின்ன பாடே காணோம். அது போக பார்த்தீங்கன்னா ஐநா சபையில் வந்து பார்த்தீங்கன்னா போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்காண்டி வந்து ஒரு நாடு வந்து அழைப்பு விட்டுருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா அல்ஜீரியா. ஆனால் அதுக்கு இவங்க தான் ஐநா சபையில் பார்த்தீங்கன்னா வீட்டோ பவர் ஒரு பவர் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து அதை தடுக்கிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா russia வந்து பார்த்தீங்கன்னா ஆத்விகா பகுதியில் வந்து முன்னேறிட்டு போயிட்டாங்க. அதை வந்து ukraine எந்த மாதிரி அதுக்கு வந்து என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்ற பற்றி எனக்கு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பர் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே, மேலும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முதலே சொன்ன மாதிரி israel Hamas போரில் பார்த்தீங்கன்னா ஐநா சபைக்கு வந்து அல்ஜீரியா வந்து ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணி 2 வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி வந்து israel வந்து சீக்கிரமாக வந்து போரை நிறுத்தணும், காசா பகுதியில் மக்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொன்னுட்டு இருக்காங்க, பலஸ்தீன மக்களை வந்து ரொம்ப கொன்னுட்டு இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க டிராஃப்டை ரெடி பண்ணி இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோ பவர் யூஸ் பண்ணி அமெரிக்கா வந்து அதை வந்து மிரட்ட விடுறாங்க. அதை எப்படி நீ இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மிரட்ட விடுறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஐநா சபையில் பார்த்தீங்கன்னா 5 நிரந்தர உறுப்பினர்கள் இருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா America, Britain, France, China, Russia, இவங்களாம் வந்து நிரந்தர உறுப்பினர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் பெர்மனன்ட் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா யார் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கண்ட்ரிஸ் இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை பார்த்தீங்கன்னா அது வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இருப்பாங்க. அது வந்து இந்த தடவை அல்ஜீரியா இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணி இந்த மாதிரி வந்து போர் சீஸ்பேர், இமீடியட் சீஸ்பேர் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா அவனோட பரம்பரை நட்பு நாடு தான் பார்த்தீங்கன்னா israel. என்ன ஒரு பிரச்சனைனாலும் israel வந்து அமெரிக்கா வந்து விட்டு கொடுக்கவே கொடுக்காது. அதே போல் தான் இந்த இடையும் பார்த்தீங்கன்னா வர்ற செவ்வாய்க்கிழமை நடக்க போகுது. இந்த மாதிரி வந்து வீட்டோ பவர் ஓட்டு நடக்க போகுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து அமெரிக்கா வந்து அவங்களோட வீட்டோ பவரை யூஸ் பண்ணி அதை தடுத்துருவாங்க. தடுத்து இந்த மாதிரி வந்து அவங்களோட இதை காமிச்சிருவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இது ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 7ஆம் தேதி வந்து இந்த போர் ஆரம்பித்து அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா 2 தடவை நடந்துருச்சு. அந்த வீட்டோ பவர் யூஸ் பண்ணி அமெரிக்கா வந்து அதை தடுத்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இப்போ போய் பார்த்தீங்கன்னா சீஸ்ஃபயருக்காண்டி பார்த்தீங்கன்னா கத்தார் கூட ஈஜிப்ட் கூட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் வந்து israel வந்து இஸ்ரேலோட அமைச்சர் நெத்தன்யாகு வந்து அதை வந்து ஒத்துக்கிறதே கிடையாது. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் நடக்கணுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதில் palestine என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிமாண்ட் தான் வைக்கிறாங்க. அதாவது palestine வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு சீஸ்ஃபயர் இமீடியட்டாக வேணும், காசா மக்களை வந்து அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் கொன்று குவிக்கக்கூடாதுன்ற அளவுக்கு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஹமாஸோட இயக்கத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட ஜெயிலில் தான் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, israel வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அவங்கள ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா உடனே கொண்டு போய் ஜெயிலில் போட்டு நிறைய பேர் ஜெயிலில் இருக்கனால அவங்களும் வந்து நீங்கள் வந்து இமீடியட்டாக விடுவிக்கணும், சீக்கிரமாக அவங்கள வந்து வெளியே கொண்டு வரணுன்ற அளவுக்கு வந்து hamas அவங்க வந்து அவங்களோட இது கேட்குறாங்க. அது போல் பார்த்தீங்கன்னா palestine வந்து ஃப்ரீ palestine வேணும் எங்களுக்கு வந்து, அவங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் சர்வதேச வந்து அங்கீகாரம் வேணும், எங்களுக்கு பாலஸ்தீன்ற அங்கீகாரம் வேணும். israel வந்து அவங்க வந்து இது வந்து அடக்குமுறை பண்ணி இந்த மாதிரி palestine ஒரு இது இடமே இல்லாத அளவுக்கு அவங்க அழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்து எங்களுக்கு உடன்பட்டால் மட்டும்தான் நாங்கள் வந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வருவோம் அப்படின்ற மாதிரி hamas சொல்கிறாங்க. ஆனால் israel வந்து இது எதுக்குமே ஒத்துக்க மாட்டுறாங்க. இஸ்ரேலோட மேப்பை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலே israel மட்டும்தான் இருக்கும். ஆனால் முன்னாடி ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன்ற இருக்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா israel முழுக்க முழுக்க வந்து அவங்க ஊடுருவி ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளே கொண்டாந்துட்டாங்க. அதாவது இந்த போர் ஆரம்பித்து அக்டோபர் 7லேருந்து பார்த்தீங்கன்னா 1200 பேரை வந்து israel hamas வந்து தாக்குனாங்க.
அப்போ வந்து 253 பேருக்கு மேலே வந்து அவங்க வந்து பிணை கைதியாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா israel வந்து 28,000 பாலஸ்தீனர் வந்து கொன்று குவிச்சிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய இனப்படுகொலை என்ற அளவுக்கு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ காசாவில் பார்த்தீங்கன்னா அவங்க பொதுமக்களெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் தாக்கி அவங்கள தான் வந்து கொலை பண்ணிகிட்டு இருக்காங்க ஒழிய, அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பொதுமக்களோட வந்து hamas அமைப்பில் வந்து கலந்துருக்காங்க, அதை காரணமாக காட்டி தான் நாங்கள் கொன்னுட்டு இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா israel வந்து அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இதை வந்து எந்த ஒரு நாடுமே ஏற்கிறது இல்லை. ஏன்னு கேட்டால் பொதுமக்களை தான் இவங்க வந்து கொன்னுட்டு இருக்காங்க, அமைப்பை சேர்ந்தவங்க அவங்க பாட்டுக்கு அவங்களோட இயக்கத்தில் வந்து அவங்க முன்னேறிட்டு தான் இருக்காங்கன்ற அளவுக்கு சொல்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா israel பிரதமர் நெத்தன்யாகுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய வந்து ஒரு எதிரான குரல் வந்து எழுந்துட்டு இருக்குங்க இஸ்ரேல்லையே. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நெத்தன்யாகு வந்து அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து ரிசைன் பண்ணிட்டு போங்கன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையெல்லாம் வந்து மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இதில் ரோட்டில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்லவிலையும் ஜெருசலேமையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டுருக்கு. அதாவது இந்த இது ஆரம்பிச்சது இருந்துச்சுல, அப்போ நடந்த போராட்டம் மாதிரியே இப்போ ஒரு போராட்டம் நடந்துட்டுருக்கு. அதாவது நெத்தன்யா வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நடந்துட்டுருக்கு. ஆனால் நெத்தன்யா வந்து ஒரு அறிக்கை சொல்லிட்டாரு, 2026 வரையும் வந்து பார்த்தீங்கன்னா போர் இது எலெக்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டார் நெத்தன்யாகு. அதுபோக பார்த்தீங்கன்னா ஜெருசலேம் பார்த்தீங்கன்னா நெத்தன்யாவோட வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து போராட்டம் நடந்துட்டுருக்கு. அதையும் அவர் வந்து கண்ணும் காணாமல் தான் இருக்கார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து இப்போ வந்து என்னென்னா hamas பாலஸ்தீன்ற ஒரு இடமே இருக்கக்கூடாது, அந்த மக்களே இருக்கக்கூடாது, அது இல்லாமல் பாலஸ்தீன்ற ஒரு இடமே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் அவர் வந்து அவரோட முடிவில் வந்து உறுதியாக இருக்கார். இது போக மித்த நாடுகளும் பார்த்தீங்கன்னா சீஸ் ஃபயருக்காண்டி ரொம்ப இது பண்ணிட்டு எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. மத்தியஸ்தம் பேசி வச்சுட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு வந்து நெத்தன்யாகு வந்து ஒத்துக்கிறதாவே இல்லை. சரி, நம்ம இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா russia பற்றி தான் பார்க்கணுங்க நண்பர்களே. russia வில் பார்த்தீங்கன்னா ஆத்திகா பகுதியில் வந்து russia வந்து கைப்பற்றிட்டாங்க. ஆனால் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா ஆத்திகா பகுதியில் வந்து முழுமையாக நாங்கள் கைப்பற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கொக்கோ கோலான்ற கூல்ட்ரிங்க்ஸ் ஆலை இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ukraine வீரர்கள் வந்து பதுங்கி இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா russia சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா புட்டின் வந்து ரஷ்யன் கமாண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கலோனல் ஜெனரல் ஆண்ட்ரி மோர்டிவ்ன்றவருக்கு அவருக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இது பண்ண இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, நீங்கள் தாக்கல் நடத்தி இந்த இடத்த பிடிச்சிங்க, ஆத்திகா பகுதியை பிடிச்சிட்டிங்க, அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து russia வுக்கு வந்து மேலும் ஊக்கமாக இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது, ரீஎலெக்ஷன் வரப்போகுது. அந்த ரீஎலெக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இதை ஒரு காரணமாக காமிச்சு தான் பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்க போகுது போல இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 32 கிலோமீட்டர் வந்து பிடிச்சிருக்காங்க. அவங்க 35 பிடிச்சதுக்கு முக்கிய காரணம் என்ன பார்த்தீங்கன்னா உக்ரைன்கிட்ட இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயுத பற்றாக்குறை நிறையா இருக்குங்க. அவங்கள்ட்ட வந்து ஆயுதங்களே ரொம்ப கம்மியாக இருக்குது, அமுனிஷன்ஸோட ரேஷன்ஸும் அவங்கள்ட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் மேற்கத்திய நாடுகள் வந்து அவங்க வந்து கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலேயாக கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற செனட்டில் உறுப்பினரில் வந்து அமெரிக்கா சாங்ஷன் பண்ணுறதே கொஞ்சம் ரொம்ப லேட்டாக இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சபையினர் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுக்காததான் அதோட முக்கிய காரணமாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஜோ பைடன் வந்து Ukraine உக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் மேலும் வந்து இந்த இதை வந்து சீக்கிரமாக வந்து முன்னேறி போகணும் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாரு. ஆனால் Ukraine அதிபர் என்ன சொல்கிறாரு, ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாரு, ஏங்க நீங்கள் பணத்தை கொடுத்தா தானேங்க நாங்கள் போய் முன்னேறி போக முடியும், அது இல்லாமல் பணமும் கொடுக்கணும், ஆயுதத்தை நீங்கள் அனுப்புனா தானே கொடுக்க முடியும், முன்னேற முடியும் அப்படின்ற அளவுக்கு அவரும் பார்த்தீங்கன்னா அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் போட்டுகிட்டே தான் இருக்கார். கடந்த வருடம் மே 2023 பார்த்தீங்கன்னா பாக்முத் பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா russia வந்து கைப்பற்றினது. அந்த கைப்பற்றில இருந்தால் பார்த்தீங்கன்னா அத்வியாவுக்கு வந்து வீழ்ச்சியே ஆரம்பிச்சது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக்முத் பகுதி தான் வந்து மிகப்பெரிய முக்கிய ஆதாயம். அதாவது அந்த இடத்துல இருந்தால் அது வந்து ஸ்ட்ராட்டஜிக்கான பிளேஸ். அது அந்த பிளேஸை Ukraine எப்போ விட்டு கொடுத்தாங்களோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய இழைப்பே ஆரம்பிச்சிருக்கு. அதை காரணமாச்சு தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஆத்வியா பகுதி வந்து russia பிடிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் மிகப்பெரிய நிறையா ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆத்வியா பகுதியில் தான் இருக்கு. அதனால அதை மையமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா இப்போ russia வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் பிளானாக வந்து பார்த்தீங்கன்னா ஆத்வியா பகுதியை போய் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் தான் பார்த்தீங்கன்னா உக்ரைனிய இராணுவ தளபதி வந்து நியமிக்கப்பட்டிருந்தார். கர்னல் ஜெனரல் ஓல்ஸ்காண்டர் சைரஸ்கின்னு ஒருத்தர் வந்து அவர் வந்து நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த ஆத்வியா பகுதியில் இருந்த மக்கள் இவங்க இராணுவ வீரர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து russia வந்து சுற்று போட்டுருவாங்க, அதனால் வந்து அவங்க படை வீரர்களை வந்து காப்பாற்றணுன்றக்காண்டி அதே போல் அவங்களோட ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காண்டி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஊர்லேருந்து வெளியே கூப்பிட்டு வந்து பாதுகாப்பான நிலையில் வந்து தங்க வச்சிருக்காரு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி russia சூழ்ந்துட்டாங்கன்னா நம்மளோட படை வீரர்கள் நிறைய பேர் இழக்க நேரிடும். அந்த ஒரு காரணமாக காட்டி தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து புதுசாக வந்தவர் வந்து டக்குன்னு அந்த இருக்கிற பாதையெல்லாம் வந்து பின்னாடி கொண்டு வர. இது போக பார்த்தீங்கன்னா Ukraine இல் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட முன்னேற்றம் பார்த்தீங்கன்னா ஜாப்ரோசைசியாவில் உள்ள சதர்ன் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட தாக்குதலை ஃபுல்லாக முன்னாடி முறியடிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அவங்க வந்து அவங்களோட நிலைப்பாடை வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவங்களோட russia ஜாப்ரோசைசியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை காட்டிலும் Ukraine வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வலுவாக இருக்க மாதிரி வந்து அவங்க இந்த அவங்களோட தரப்பில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நண்பர்களே, இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.